அனைவருக்கும் வணக்கம். பிரகாஷோட உணவுக்காடு பார்ட் டூ எடுக்கிறதுக்கு வந்திருக்கிறோமுங்க. செல்ஃபோன் எல்லாம் ஃபுல்லாக சார்ஜ் போட்டு வந்துட்டோம். மணி இன்றைக்கி எவ்வளோ நேரம் எடுத்தாலும் செல்ஃபோன் ஆஃப் ஆகாதுன்னு நினைக்கிறேன். போன தாட்டி இந்த வாட்டர் ஆப்பிள் மரத்தோடு முடித்தோமுங்க. அடுத்தது வந்து ஸ்ட்ராபெரி கொய்யா. ஸ்ட்ராபெரி கொய்யாவில் இது ஒரு வெரைட்டி, நிறையா வெரைட்டி இருக்குதுங்க. அதில் இது ஒரு வெரைட்டி. இது நல்லா கிட்ட காமிச்சிருங்க. இலை வந்து இப்படி இருக்குது, காய் வந்து இது சோடு தான் இருக்குது. இது எப்படி இருக்குங்க பிரகாஷ் டேஸ்ட்டு?
டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த சாக்லேட் சாப்பிட்ற மாதிரி நல்லா நல்லா இனிப்பு சுவையாக இருக்குதுங்க.
ம்,
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதில் ஒரே ஒரு விதை தான் இருக்குங்க. ஆனால் காய் நல்லா டேஸ்ட் அருமையாக இருக்குதுங்க.
ஒரு பழத்தில் ஒரே விதை.
ஒரே விதை தான் இருக்குதுங்க. கொஞ்சம் ஒன்று ரெண்டு ரெண்டு விதைக்கும் மற்ற பூரா ஒரு விதை தான் இருக்குதுங்க.
இது இதுக்கு மேலே பெருசாகாது, அப்படியே பழுத்துருமுங்க.
ஆ அப்படியே பழுத்துக்குங்க. இதுக்கு மேலே பெருசாகாதுங்க.
இந்த வருஷம் ஃபுல்லாக பூ எடுத்துருக்குது.
பூ மட்டும் பூரா காயும் இருக்குங்க.
அதை தாங்க பிஞ்சு நிறையா விட்ருக்குது. இந்த செடி
இதாங்க இந்த இதுக்கு இதுக்கு மேலே
பெருசாகாது.
பெருசாகாதுங்க. சைஸே இவ்வளோ தாங்க. ஆனால் டேஸ்ட் அருமையான டேஸ்ட்டுங்க. ஆனால் குருவிகள் விட்றது இல்லைங்க. குருவி பூராமே எல்லாம் சாப்பிட்ருது.
அதனால் குருவி வந்து நல்லா விரும்பி சாப்பிடு. ஸ்ட்ராபெரி கொய்யா நான் கொடுக்கும்போது எல்லாத்துக்கும் அப்படி சொல்லித்தான் கொடுத்துட்ருக்குறேன். இது காய் சைஸே வந்து இவ்வளவு தான். அடுத்தது வந்து நறுவள்ளிங்க. அடுத்தது நம்ம பார்க்குறது நறுவள்ளி. இது நம்மக்கிட்ட நான் தான் கொடுத்தனுங்க இந்த மரத்தை. இதுமே பழம் பிடிச்சிடுது இந்த வருஷம். இப்படி நர நறுவள்ளி மரம் வந்து நட்டது நேரு வரல அப்படின்னா ஒரு அடி விட்டு வெட்டி விட்டிங்கன்னா கீழேருந்து முளைச்சி வர்றது ஸ்ட்ரைட்டாக போயிடும். இது ஸ்ட்ரைட்டாக வருது பாருங்க. இது ஒரு பத்தடி வண்ணம் கிடைக்கு. அதை அந்த பக்கத்தை வெட்டியிருந்தீங்கன்னா இது நேரு வந்திருக்குமுங்க.
அப்படியே கவா தரிச்சு அப்படியே டிம்பர் மரமாக பண்ணிடலாங்க.
ஆ, டிம்பர் மரமாக மாற்றி வச்சுக்கோணுங்க. இது வந்து ரோஸ் வுட்டு ரேஞ்சுக்கு உள்ள இதனுடைய தரம் இருக்குமுங்க. அதனால் வந்து இதை டிம்பராக யூஸ் பண்ணிக்கல. இதை அரைக்கி விட்டு அந்த பக்கம் இழுத்து கட்டினீங்கன்னா நேரம் ஆயிக்குமுங்க. இது ஒரு ஸ்ட்ராபெரி கொய்யா வாட்டம் இருக்குது. இல்லை சாதா கொய்யாங்களா?
சாதா கொய்யாங்க. அது உள்ளே முளைச்சி வந்தது.
ஓ, தானாக முளைச்சது.
தானாக முளைச்சி வந்தது.
சரிங்க. அடுத்தது வந்து இது நாட்டுப்பழம் அதேனுங்க.
இது ஹைப்ரிட் பழம் சேப்பழம்னு சொல்லி கொடுத்தாங்க. நல்லா உள்ள டார்க்கான்னு சொல்லி ஹைப்ரிட் பழம் கொடுத்தாங்க.
சரிங்க.
ஆனால் இன்னி வரைக்கும் ஒரு எந்த ரிசல்ட்டுமே இல்லைங்க.
எத்தனை வருஷம் ஆச்சுங்க நட்டு?
இது வச்சு ஒரு ஒரு நாலு வருஷமாக போகுதுங்க.
ஒன்றும் ஒன்றும் இது வரல.
இன்னும் வரலிங்க.
சரிங்க. அந்த பக்கம் கலாக்காய் நட்டுருக்குறீங்க,
ஆமாங்க. ரோ ரோஸ் கலாக்காய் நீங்கள் உங்கள்கிட்ட வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாங்க. அது நல்லா ஈல்டு வருதுங்க.
ஒன்றும் காய்க்கல. ரோஸ் கலாக்காய். இது ஜம்பு நாவல் எங்கேருந்து வாங்கிட்டு வந்தீங்க?
நம்மகிட்ட வாங்கிட்டு வந்ததுங்க. இதுவும் நம்மகிட்ட இது சிவப்பு நெல்லிக்கான்னு சொல்லி கொடுத்து நம்ம வச்சுட்ருக்குதுங்க.
அது வந்து ஜம்பு நாவல்,
மொத்தம் ஒரு நாலு வெரைட்டி கொடுத்தீங்க. நாலு நாலு பழங்க. இங்கே ஒன்று, அங்கே ஒன்று, அங்கெல்லாம் வச்சுருக்குங்களா? இல்லை
அதையும் பார்த்துடலாங்களா? அதை பார்த்துட்டு அப்படியே மாந்தோப்புக்குள்ளே வந்துடலாம். இது நாட்டு நெல்லிங்க, அது ஜம்பு நாவல். அப்புறம் கமெண்டில் எதாவது கேட்டிருந்தீங்களாம்மா, உலகமே ஒட்டு ரகம் நட்டுட்ருக்குது, நீங்கள் தான் நாடு நாடுன்னு சொல்லிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு. அதுக்கு டக்குன்னு விளக்கத்தை சொல்லிடுறேன்.
நான் ஹைப்ரிட் வேணுங்கிறவங்க ஹைப்ரிட் நட்டுட்டு போய்க்கலாம். அதாவது வந்து இருக்கிற உணவுலேயே வந்து முதல் தரமான உணவுக்கு பழங்கள் இல்லைங்களா?
கண்டிப்பாங்க.
இன்றைக்கி தமிழ்நாடு பூரா சேர்ந்து ஒரு நாளைக்கு ஐயாயிரம் டன் பழம் சாப்பிடுது அப்படின்னு நான் ஒரு இதில் படித்தேன். அது படித்தே பத்து வருஷம் இருக்குங்க. எங்கே பார்த்தாலும் பழம் தானே.
ஆமாங்க.
மார்க்கெட்டுக்கு போனால் பழம் கொட்டி கிடக்குது, ரோட்டில் பழத்தை கொட்டிட்டு விற்கிறாங்க. மாதுளம்பழம், ஆரஞ்சு பழம், சப்போட்டா பழம், இப்படி பழமாக சாப்பிடுது தமிழ்நாடு இல்லைங்களா?
கண்டிப்பாங்க.
உலக மக்களே பழமாக சாப்பிடுது. பழம் சாப்பிட்டா நோய் நல்லா போகும்னு சொல்லியிருக்கிறாங்க. சித்தர் காலத்திலிருந்து இன்றைக்கி இருக்கிற நவீன மருத்துவத்து வரைக்கும் பழம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பழம் சாப்பிட்டா பல பிரச்சனைகள் தீர்ந்துரும்னு சொல்கிறாங்க. அப்போது ஐயாயிரம் டன் பழத்தை தின்னு ஏன் ஏன் பிரச்சனை தீரல அப்படிங்கிற கேள்விக்கு அவர் பதில் சொல்லிட்டா சரி. அந்த கமெண்ட் போட்டிருக்காரு இல்லைங்க, ஹைபிரிட் பழம் சாப்பிட்டு பிரச்சனை தீருமான்னா தீராது, ஒன்றுமே தீராதுங்க.
ஆமாங்க.
அதையெல்லாம் பார்த்து போட்டு தான் நாட்டு பழத்தை வைக்கணும்னு தொடங்கினேன். இதை சரோஜக்கா சொல்லி கொடுத்தாங்க. சரோஜக்கா வந்து ஏவிஜி ரெட்டி அப்படிங்கிற ஒரு இயற்கை மருத்துவர் எழுதின புத்தகத்தை வாங்கி படிச்சுட்டு உணவுலேயே வந்து இதுதான் வந்து தரமான உணவு, அவர் தான் கரெக்டாக எழுதியிருக்கார் அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த பழ மரத்தை தேடணும். சரிங்களா? ஹைபிரிட் பழத்தை சாப்பிட்டு நீங்கள்லாம் அப்படியே போய்க்குங்க. இங்கே யாரை பற்றியும் எங்களுக்கெல்லாம் கவலை இல்லை. எனக்கு நாட்டுப்பழம் வேணும், நான் வைக்கிறேன், வேணுங்கிறவன் வாங்க கொடுக்குறேன், அவ்வளோதான். இதுக்கெல்லாம் வந்து தர்க்கம் பண்ணுறதுக்கு விவாதம் பண்ணுறதுக்கு உண்டான நேரம் இல்லை. அதுக்கிட்ட இயற்கை கிட்டையெல்லாம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுங்க. தூசு மாதிரி ஊதி வெளியே எரிஞ்சிட்டு போயிரு. அது வந்து எண்பது சதவீத மக்கள் தொகை குறைக்க நினைக்குது. அதில் யார் தப்பிச்சிருக்கணும் தப்பிச்சிருக்க போகிறா அப்படிங்கிறதெல்லாம் வந்து அதே முடிவு பண்ணி வச்சுருக்குங்க. மொத்தத்தில் எளிமையாகவும் இயற்கைக்கு நெருக்கமாகவும் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். இது வந்து ஒன் வே. நான் வந்து பணம் சம்பாதிக்கிற கோடுறேன்னா அப்படியே ஓடிட வேண்டியதா டெட் எண்ட் வரைக்கும் இல்லைங்களா?
கண்டிப்பாங்க.
ம்
அதாவதுங்க நாட்டு மரங்களை பொறுத்த வரைக்கும் பராமரிப்பு அதிகமாக தேவையே இல்லைங்க.
ஒன்றும் தேவையில்லை, நட்டுட்டா வருதில்லைங்க. அப்போ இல்லை, நீங்களும் ஹைப்ரிட்டும் நட்டுருக்கிறீங்க, நாட்டு ரகமும் நட்டுருக்கிறீங்க.
நட்டுவிட்டு அது வாட்டுக்கு வருதுங்க, ஒரு இதுவும் பண்ண தேவையில்லைங்க. ரெண்டுமே நட்டு ரெண்டுமே ட்ரையலும் பார்த்துங்க.
ட்ரையல் பார்த்துட்டீங்கள?
ரெண்டுமே ட்ரையல் பார்த்துங்க.
ஆ
நமக்கு நாட்டு மரம் தான் பெஸ்ட்டுங்க.
ம் அதான் காலங்க.
அதாவது வறட்சி தாங்கி நல்லா வருங்க. மழை கால மழை காலத்து தாங்கி அதுக்கு தகுந்த மாதிரி வ வந்துக்குங்க. உட்ரகத்துக்கு வந்து நம்ம அதிகமாக தண்ணி விட்டு மருந்து வச்சு பராமரிக்க வேண்டிய வேலை அதிகமாக இருக்குது.
ம் அது ஜம்பு நாவல், இது ஒரு நாவலுங்க.
மொத்தம் மூணு வாட்டி கொடுத்தீங்க. இது என்ன ரேட்டிங் தெரியலங்க.
அதுதான்.
ஆனால் நல்லா பெருசு பெருசாக வருதுங்க.
இல்லை, இந்த நாவல் வந்து ஜம்புலேயே இது பெருசாக காய்க்கிற வெரைட்டிங்க. இது பாருங்க, மாந்தலை அழக அகலத்துக்கு வருது. இது நல்லா காய்க்கி உள்ள மாமரமெல்லாம் நம்மக்கிட்ட எடுத்துகிட்டு வந்து நட்டது தான். மேலே கொழுந்த கிள்ளி விட்டால் இந்த மாதிரி ஒட்டு செடி மாதிரியே புதர் மாதிரி வந்துருமுங்க நாட்டு மரமே.
பழங்கள் மரம்
இது வந்து அகலமாக இருக்கிறல இது ஒரு வெரைட்டி நாவல் நம்ம கொடுத்தது தான். அடுத்தது அது ஒரு வெரைட்டிங்க.
அது ரேட்டிங்க.
சரி, அப்படியே நின்று சொல்லிக்கல முடுங்க. அது ஒரு வெரைட்டி நாவல்.
அப்போ
இதுக்கெல்லாம் இன்னும் ரெண்டு வருஷத்தில் காய்ச்சிரு. இது முள்ளு சீத்தா, அது நாட்டு ஈச்ச மரமுங்க. அடுத்த வருஷம் காய்ச்சிருங்க பிரகாஷ். அது
சரிங்க.
அது
விட்ருங்க, அடுத்த வருஷம் காய் பிடிச்சிரு. ஒன்றா இருந்து இந்த வருஷமே பிடிச்சிருக்குங்க, ரெண்டாக இருக்குங்காட்டி பிடிக்கல.
அதுதான்.
நம்மக்கிட்ட ஈச்சஞ்செடி வாங்கிட்டு போய் நடுறவங்கெல்லாம் ரெண்டு மரம் இருந்ததுன்னா ஒன்றை பிடுங்கிருங்க. ஏன்னா ரெண்டு முட்டை இப்படி ஆகிக்கு. இது வந்து அடுத்த வருஷம் காய்ச்சிருமுங்க. இந்த ஈச்ச மரம் வந்து அடுத்த வருஷம் காய்ச்சிரு. வேலிக்கு போட்டுக்கலாங்க. வேலியோரத்தில் போட்டு உள்ளே எதுவும் வராது, பூரா முள் வாருங்க.
ஆமாம்,
ஈச்ச மரத்துக்கு அடுத்தது மாதுளை, நாட்டு மாதுளை. இது ஒன்றரை வருஷம் ஆச்சுங்க. இதுமே ஒன்றரை வருஷத்தில் நல்லா காய்க்க தொடங்கி இருக்குதுங்க.
இது ஒன்றரை வருஷம் ஆச்சுங்க
அடுத்தது கொய்யா,
ஐயா. அது வந்து ஐப்பிட்டுங்க.
ஹைப்ரிட் கொய்யா. ஹைப்ரிட் கொய்யா நடுவில் இருக்குதுங்க. வாங்க அடுத்தது என்ன இருக்குதுன்னு பார்ப்போம். இது நம்ம நோனி.
ஆமாம், நோனிங்க.
இது நம்மக்கிட்ட வாங்கிட்டு வந்தது என்னங்க.
ஆமாங்க.
இது நம்மக்கிட்ட வாங்கிட்டு வந்த நோனி மரம். மாமரங்கள்லாம் இதெல்லாம் நாலு வருஷம் இருக்குங்க நட்டு.
ஆ இருக்குங்க, நாலு வருஷம் இருக்கு.
இதெல்லாம் நாலு வருஷத்துக்கு முன்னாடி நட்ட நாட்டு மாமரம். இன்னும் காய்க்கல இல்லைங்களா?
ஒரு ட்ரிப் காய்ச்சாச்சுங்க.
ஒரு ட்ரிப் காய்ச்சிடுதுங்க. ஒரு ட்ரிப் காய்ச்சிடுது.
அது
நாட்டு மாமரத்தையுமே வந்து இப்படி மேலே வெட்டி விட்டு கொடையாட்டம் பண்ணிக்கலாம். இந்த நோனி நல்லா காய்ச்சி கிடக்குதுங்க. இது ஒரு மாஞ்செடி.
இது ஒரு வாட்டி கொடுத்தீங்க எலுமிச்சை பழங்க. இது இப்போ தான் மேலெல்லாம் வந்துருக்குது. எல்லா புழுவுக்கும் தப்பிச்சு நல்லா டெவலப் ஆகிட்டு.
இது நான் தான் கொடுத்தனுங்களா?
ஒரு நாற்று ஒன்று கொடுத்தீங்க.
அடேங்கப்பா, என்ன மனமுங்க இது. நான் கொடுத்த ஆ
காய் ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி கொடுத்தீங்க. ஒரு நாற்று தான் தப்பிச்சு வந்துருக்கு. ரெண்டு வாங்கிட்டு வந்துங்க, ஒன்று தான் தப்பிச்சு வந்துருக்குது.
இது நம்ம கொடுத்த எலுமிச்சைங்கிறாரு. நாட்டு எலுமிச்சை. இது எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து ஓட்டன்னு தெரியலீங்களே. இது புளியம்பட்டியிலேருந்து எடுத்துகிட்டு வந்து போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். அங்கே தான்
அந்த காய் ஒன்றும் வச்சு சோறு இருந்தீங்க. நல்லா கிரிக்கெட் கிரிக்கெட் பால்ஸ்
இல்லை இல்லை இது மோந்து பாருங்க. தலை இலையே இப்படி இவ்வளவு காரமாக வேறு எலுமிச்செடி இல்லையே இல்லைங்க.
ஜம்முன்னு இருக்குது. இல்லை இல்லைங்க.
இது அருமையான வெரைட்டி, நல்லா வளர்த்துங்க. வரட்டு பார்த்துருவோம். இது ஒரு மாஞ்செடி. இது மறுபடியும் நட்டுருக்கிறீங்க. ஏ விட்ருங்க விட்ருங்க விட்ருங்க, அதையும் போட்டு பரட்டிட்டு. இந்த கொய்யாவெல்லாம் ஹைபிரிட்டுங்க,
ஆமாங்க, இது வந்து மூவண்டங்க நீங்கள் கொடுத்தது, மூவண்டை மாம்பழங்க.
மூவாட்டன் மாமரம்.
ஆமாங்க.
ஆ இந்த மாதிரி மேலே வெட்டிட்டீங்க இல்லைங்களா?
இல்லைங்க, மேலே விட்டுலிங்க. அது என்னாச்சுன்னா எங்கள் அப்பா மாடு கொண்டு கட்டி விட்டு அது மேலே கடை உடச்சு விட்டுருச்சுங்க.
இப்போ மேலே இருக்கிறத உடச்சங்காட்டி எத்தனை கிளை வந்திருக்குதுன்னு பாருங்க. அதை கிட்ட காமிங்க பாலு. அந்த மேலே இருக்கிற நேராக போனதை மாடு உடச்சி போடுதுங்க இந்த மூவாண்டன் மாமரத்தில். உடனே வந்து சைடு பிரான்ச் எத்தனை வந்திருக்குதுன்னு பாருங்க. பத்து கிளை அடிச்சிருக்குது. ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பன்னெண்டு கிளை வந்திருக்குதுங்க. அதனால் நீங்கள் மேலே ஒரு மூணு அடி விட்டு குழந்தை கிள்ளிட்டிங்கன்னா இதே மாதிரி கொடையாட்டம் ஆயிக்கு.
குடத்தை வந்து அப்படியே காய்ச்சி நல்லா.
ஒட்டு மாஞ்செடி மாதிரியே நாட்டு மாஞ்செடியும் கொண்டு வந்துக்கலாம். அது நம்ம கொடுத்த நாரத்தைங்களா?
இல்லைங்க, அது வந்து இது பப்ளி மாசுங்க.
ஒட்டு செடி.
போட்டு செடிங்க பப்ளி மாசு.
இப்போ இந்த வருஷம் உங்களுக்கு போட்டு வச்சுருக்கிற பூரா ரோஸ் கலரே.
சரிங்க,
இது வந்து நாட்டு கொய்யாங்க.
நாட்டு கொய்யாங்க.
இது எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தீங்க?
இது வந்து ஈசா நர்சரியில் கொடுத்தாங்க.
சரி சரிங்க, நல்ல டேஸ்ட்டு.
அருமையாக டேஸ்ட் ஆன காய் பார்த்தீங்கன்னா பந்தாட்டு இருக்குங்க.
ஆ
நல்லா டேஸ்ட் அருமையாக. வெள்ளை கொய்யா பழங்க நல்லா இருக்குது, டேஸ்ட் நல்லா இருக்குது.
இந்த வருஷம் இதை விதைக்கு கொடுங்க.
சரிங்க.
நல்லா அந்த மேலே சைனிங்காக இருக்குமா, மொறு மொர மொறப்பாக இருக்குங்களா? சொறு சொறுன்னு
கொஞ்சம் சைனீஸாக இருக்குங்க, சைனீஸாக தான் இருக்குங்க.
சைனிங்காக தான் இருக்குது, மொழு மொழுன்னு.
முழு முழு இருக்குங்க, டேஸ்ட் நல்லா இருக்குங்க.
அப்புறம் இந்த ஹைப்ரிட் இதை பற்றி சொல்லிடுங்க.
இது பூனா அத்தி ஹைப்ரிட் அத்தின்னு சொன்னாங்க.
சரிங்க.
இந்த அத்திப்பழம் பார்த்தீங்கன்னா வச்சு ரொம்ப நாள் ஆகி போச்சு, பெருசாக அந்தளவுக்கு க்ரோத் இல்லைங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு அத்தி பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான காய்ங்க. இது ஹைப்ரிட்டு பெருசாக இன்னும் காய் அப்படி இல்லைங்க. இது நம்ம மண்ணுக்கு சூட்டாக மாட்டேங்குது. நாட்டுற நல்லா சிறப்பாக இருக்குதுங்க. முடிஞ்ச வரைக்கும் நாட்டுரம் வைக்கிறது பெஸ்ட்டுங்க. ஏன்னா நம்ம வறட்சி தாங்கி நம்ம மண்ணுக்கு நல்லா வருங்க. இந்த ஹைப்ரிட்டில் பராமரிப்பு அதிகமாக பண்ணணுங்க. பரா பரா பராமரிப்பு அதிகமாக பண்ணோம்னா நல்லா ஈல்டு வருங்க.
கொய்யா பழம் பழுத்திருந்தது பறிச்சிட்டா. ரோஸ் கலர் கொய்யாக்கா சூப்பராக இருக்குதுங்க. இது ஒட்டு செடிங்களா?
ஆமாங்க.
ஆ நல்லா இருக்குதுங்க. இது ஒரு நாட்டு சிகப்பு கொய்யா. இந்த மாதிரி வெரைட்டி இந்த வருஷம் எடுத்து எல்லாத்துக்கும் போட்டு கொடுக்க போகிறேன். இது வந்து ஆப்பிள் கொய்யாங்க. நம்ம கொடுத்த செடியில் தான் காய்ச்சிருக்குது. செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. அந்த ஹைப்ரிட் கொய்யாவில் விட இது செம்ம டேஸ்ட்டு. வாங்க அடுத்த மரத்தை பார்ப்போம். இது ஒரு சிகப்பு கொய்யா. இது பாருங்க, இப்படி தப்பட்டையாக இருக்குது. இதையும் பொறிச்சு பாக்கெட்டில் போட்டுக்குவோம்.
பார்த்தீங்கன்னா கொய்யா மரத்துக்கு அடியால் எருக்கள் முளைச்சிருக்குதுங்க. எதுவுமே நாங்கள் எருக்களை பிடுங்குறது இல்லைங்க. இயற்கையாகவே எருக்கள் நிறைய முளைச்சிக்கிறதுனால என்ன பார்த்தீங்கன்னா மரத்துக்கெல்லாம் சத்து கிடைக்குதுங்க. இந்த எருக்களை பக்கத்தில் இருக்கிற மரம் நல்லா இருக்குது. நாங்கள் இது எல்லாம் ஒன்றும் பண்ணுறதில்ல, வெட்டி அப்படியே மூடாக்கா அப்படியே உரமாக பண்ணிடுறது. வெட்டி வெட்டி போட்டால் அப்படியே உரமாயிக்குதுங்க. காடு பூராமே பார்த்தா எருக்கலையாகவே இருக்குதுங்க. நமக்கு ரொம்பவுமே பரவாயில்லைங்க. இயற்கையாகவே இயற்கை தன் வேலையை தானாக செஞ்சுது. அண்ணன் சொல்லிகிட்டே இருப்பாருங்க ஒவ்வொரு வீடியோலையுமே, இயற்கை தன் வேலையை தானாக செய்து கொண்டே இருக்குங்கிற மாதிரி அவர் சொன்ன மாதிரியே பூரா அது தன் தன்னைத்தானே மாற்றிட்டே இருக்குதுங்க. இயற்கை மாற்றிட்டு இருக்குது. நாம் அதுக்கு ஒத்துழைப்பு மட்டும் கொடுத்தா போதுங்க, நாம் ஆரோக்கியமாக இருக்கலாங்க. நம்ம அண்ணங்கிட்ட வாங்கிட்டு வந்த வாட்டர் ஆப்பிளுங்க, ஒரு ரோஸ் கலர் வாட்டர் ஆப்பிள் நல்லா வளர்ச்சி வந்துருக்குது. அது கூட பார்த்தீங்கன்னா சுண்டைக்காய் செடியெல்லாம் வந்துருக்குது.
இது நட்டு எவ்வளோ நாள் ஆச்சுங்க?
இது ஒரு ஒன்றரை வருஷம் ஆச்சுங்க.
ஒன்றரை வருஷம் ஆச்சு. இந்த பன்னீர் கொய்யா நட்டுங்க.
அது ஒன்றரை வருஷம் தான் ஆச்சுங்க. ஆனால் இது என்ன கலர்னு தெரியலிங்க. பன்னீர் கொய்யாய் இது சிவப்பா மஞ்சளும் தெரியல, மஞ்சளுங்க.
இது மஞ்சள் மஞ்சள் மஞ்சளுங்க. மஞ்சள் சிகப்பு வேறு மாதிரி இருக்குங்க.
சரி சரி. இந்த டைமில் வந்துக்குதுங்க. கொஞ்சம் பூ எப்போ வரும்னு தெரியலிங்க.
சிக இதெல்லாம் நாலஞ்சு வருஷம் ஆயிருங்க. பன்னீர் கொய்யா நம்ம ஊரில் வந்துருச்சப்பா, பார்த்துக்குங்க. அதாவது வந்து எதையுமே யாரும் நட்டே பார்க்கலைங்க. பெருசுகள்லாம் சும்மாவே வராதுன்றது படுத்துட்டு எதுவுமே வராது. வரலைன்னா வர வைக்கணும் நம்ம. இதே கீழே மல்ச்சிங் போட்டு குழி எடுத்து மல்ச்சிங் போட்டு வச்சுருந்தீங்கன்னா இந்நேரம் மரம் பிளத்துருக்கு. பன்னீர் கொய்யா பாருங்க நல்லா. இது இதை நட்டு எவ்வளோ நாள் ஆச்சுங்க?
இது நட்டு ஒன்றரை வருஷம் ஆச்சுங்க.
ஒன்றரை வருஷத்துலேயே நல்லா ஆள் உயரம் வந்திருக்குதுங்க. அப்படின்னா
எதுவும் பராமரிப்பு இல்லைங்க. பராமரிப்பு பண்ணால் இன்னும் நல்லா இருக்குது.
ஆ கொஞ்சம் எரு கிருவு போட்டு நல்லா தண்ணி விட்டு களையெல்லாம் வெட்டி விட்டா இன்னும் பெருசாக இருக்குது இல்லைங்களா?
நல்லா பெருசாக வருங்க.
இருந்தாலும் பரவாயில்ல, இப்படியே இருந்துட்டு போகுதுங்க இந்த போதை.
தண்ணி மட்டும் எல்லாம் விட்டுருக்குறேங்க.
ஆ
நீ மழை காலம் வந்தால் அவனு எல்லாம் எல்லாம் ரவுண்டு கட்டி எல்லாம் உரம் போட்டு பண்ணலான்ட்டு வச்சுருக்குங்க.
ஆ பண்ணி விடுங்க பண்ணி விடுங்க. பன்னீர் கொய்யா வந்துருச்சு பார்த்துக்குங்கப்பா நம்ம ஊர்லேயுமே.
நம்ம அண்ணங்கிட்ட பலா மரம் ஒரு அஞ்சு வெரைட்டி வாங்கிட்டு வந்துங்க. அதில் இது ஒரு வெரைட்டிங்க. நல்லா அருமையான உருவத்தை வந்துருக்குதுங்க.
இது எத்தனை வருஷம் ஆச்சுங்க?
இது வந்து ஒரு ஒன்றரை வருஷம் தான் இருக்குங்க. ஒன்றரை வருஷம் தான் இருக்குங்க.
ஒன்றரை வருஷம் தான். ஒன்றரை வருஷத்துலேயே நல்லா வளர்ந்துருக்குது பாருங்க. அடுத்தது அந்த மாமரத்தை பற்றி சொல்லிடுங்க நீங்களே.
மாமரத்தை பற்றி பார்த்துடலாம்.
இது போன வருஷம் வாங்கிட்டு வந்து நட்டதுங்க.
ஆ போன வருஷம் வாங்கிட்டு நட்டுருந்தது.
ம் இதை பற்றி சொல்லிடுங்க. ஹைபிரிட் மரத்துக்கு இதுக்கு என்ன வித்தியாசமாக இருக்குங்க?
இது வந்து அண்ணங்கிட்ட வாங்கிட்டு வந்த மாமரங்க. நல்லா அருமையாக நல்லா க்ரோத் வந்துருந்ததுங்க. உள்ள பட்டிக்காக இருக்க வேண்டிய ஆடு பட்டி உள்ள விட்டுருந்துங்க. அது என்ன பண்ணி போச்சுன்னா கீழேருந்து மேலே வரைக்கும் மரத்தில் இருக்கிற பட்டையை பூராமே உரித்து சாப்பிட்ருச்சுங்க. அப்புறம் பூரா வாடி போச்சு. நீ மரமே வராது நினச்சிருக்கும் போது கீழேருந்து பார்த்தீங்கன்னா நிறையா அளவு இல்லாமல் பிரான்ச் நிறைய வந்திருக்குதுங்க.
இல்லை, அதை விட செழிப்பாக வந்திருக்குது பாருங்க.
சரி சிறப்பாக வந்துருக்குதுங்க. ரெண்டாவது ஹைப்ரிட்டுக்கும் ஒட்டு ரகத்துக்கும் நாட்டு ரகத்துக்கும் என்னென்னா இதாங்க. ஒட்டு ரகமாக இருந்தால் இதோட அப்படியே இதே மாதிரி காஞ்சி ஆகவே போயிருங்க. ஹை நாட்டு ரகங்கும் போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா கீழேருந்து நல்லா க்ரோத் வருதுங்க. அதாவது ஒரு வறட்சி தாங்கி நல்லா ஒரு அருமையான ஒரு இதாக வருதுங்க.
இல்லைங்க, அது பட்டையே இல்லை பாருங்க. அந்த இடத்துல பட்டையே ரெண்டு அடிக்கு இல்லை.
பட்டை சுத்தமாக இல்லைங்க. இது இதே ஒட்டு ரகமாக இருந்தால் காஞ்சிருக்குங்க.
எல்லாரும் முடிஞ்சிருக்கு, பொசுங்கி போயிருக்குங்க.
நாட்டு ரகங்கனால நல்லா மறுபடியும் வந்திருக்குதுங்க. ஒட்டு ரகமாக இருந்தால் இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா கட்டாயம் வரக்கு வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னா மரம் பட்டு போகுங்க.
இது வந்து ஒன்று ஒட்டு செடி மாதிரியே புதராட்டம் வந்துருங்க இந்த சுற்றியும் வர்றதுனால.
ஆமாங்க.
அந்த பெலா மரத்தையும் உரிச்சு தின்னது அது எங்கேங்க?
அது அங்கே போகணும்.
முந்திரி வந்திருக்குது பாருங்க. இதை நம்மக்கிட்ட வாங்கிட்டு வந்து வச்ச நாட்டு நெல்லிக்காய் தோப்புங்க. இது நாட்டு நெல்லிக்காய் மரம். இது வச்சு ரெண்டு வருஷம் இருக்குங்களா?
ஆ ரெண்டு ரெண்டரை வருஷம் இருக்குங்க.
இது ரெண்டரை வருஷம் ஆச்சு. எல்லாம் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குதுங்க. உடனே அடுத்தது பிரகாசம் வந்து மல்ச்சிங் போட்டிருக்கிறாரு. அடுத்த மரக்கன்று வைக்கிறதுக்கு குழி தோண்டி இந்த தென்னை மட்டை, இந்த ஓலை, பிடுங்குற புல் எல்லாத்தையுமே அப்படியே வரிசையாக போட்டிருக்காரு. அதை பார்த்துட்டு பிரகாஷோட உணவு காட்டை நிறைவு செஞ்சிருவோம் வீடியோ. பாருங்கள், இந்த மாதிரி குழி எடுத்து நீங்களும் போடுங்க.
கடைசி வரைக்கும் குழி எடுத்துக்குதுங்க.
ம் இது இந்த மாதிரி குழி எடுத்து இதில் ஓலை, இந்த புல் பூடு எல்லாம் போ போட்டிருக்குது. அந்த குழியினுடைய ஆழத்தை எடுத்துக்குங்க பால், எவ்வளோ ஆழம்னு. அந்த நேரு அங்கே அங்கே ஆழம் நாலு அடி இருக்க மாட்டிருக்குதுங்க.
அஞ்சு வரைக்கும் எடுத்துங்க.
அஞ்சடியே இருக்குங்க.
ஆமாங்க.
அஞ்சடிக்கு இப்படி குழி எடுத்து போட்டிருக்குதுங்க. அதுக்கு இதை வந்து மூடி விட்டு போட்டு குழி நம்பினோன்னா மூடி விட்டு மேலே மரம் வச்சா எல்லா மரமும் அருமையாக வரும். இதில் எல்லாம் பலா போட்டுருங்க. இந்த மலை வேம்பெல்லாம் வெட்டி உள்ளே போட்டுங்க.
சரி சரி.
மலவேம்பு மரத்தை பூரா வெட்டி உள்ளே போட்டு ஓலையெல்லாம் போட்டு மண்ணை தள்ளி விட்டு இதில் பலா வைங்க. பலா வந்து இருபது முப்பது அடிக்கு நல்ல உயரம் போகு, நல்ல டிம்பர்மாக இருக்குது. இந்த இடமெல்லாம் அஞ்சாறு அடி மண் கட்டம் இருக்க மாட்டிருக்குதுங்க.
நல்லா அருமையாக மண் நல்லா இருக்குதுங்க.
நல்லா இருக்குதுங்க.
நல்லா இருக்குது.
அதனால் இதன் மேலே வந்து பலா மரம் வைக்க சொல்லியிருக்குதுங்க. இந்த மலவேம்பு கட்டையெல்லாம் வெட்டி விட்டதில் தலையுது. மறுபடியும் வெட்டி இதையெல்லாம் உள்ளே போட்டு முடிச்சுட்டு இந்த வரிசையில் பதினஞ்சு அடிக்கு ஒரு பலா நட்டு விட்ருங்க. அருமையாக வந்து உங்களுக்கு நாலே வருஷத்தில் காய்க்கிற மாதிரி வெரைட்டி கொடுக்குறேங்க ரெடி பண்ணி.
சரி,
இந்நேரம் வரைக்கும் பிரகாஷோட உணவுக்காட்டு பார்த்தா அருமையாக இருக்குது. உணவுக்காடு உருவாக்குறதுக்கு உண்டான மல்ச்சிங் ரெடி பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. குழி தோண்டி நிறைய இடத்துல மட்டை போட்டிருக்குது.
நிறைய பக்கம் போட்டுருக்குங்க.
நீங்களும் இதே மாதிரி பண்ணுங்கள். நன்றிங்க பிரகாஷ்.
நன்றி.
ம்.